Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் அதுக்கு மட்டும் இல்லைங்க, எடையை வேகமாக குறைக்கலாம், எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம், வாங்க இன்றைக்கி அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முருங்கைக்காய் சாப்பிட்டா வேறு விஷயத்தில் ஆர்வம் அதிகமாகும்னு தான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டிருப்போம். அடுத்ததாக இரும்புச்சத்து அதிகமாக கிடைக்கும்னு தெரியும். ஆனால் முருங்கைக்காய் சாப்பிட்டா வெயிட் குறையுமாம், அது எப்படின்னு தெரியுமா? வாங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முருங்கைக்காய் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த காய்கறி. சாப்பிட சுவையாக மட்டுமல்லாது சமையலுக்கு நல்ல வாசனையையும் தரக்கூடியது. குறிப்பாக உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் குறைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தங்களுடைய டயட்டில் முருங்கைக்காயை அதிகமாக சேர்த்து கொள்ளலாம். முருங்கைக்காயில் உயிர் சத்துக்களான விட்டமின்களும் மினரல்களும் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் அதிக அளவில் இருக்கின்றன. குறிப்பாக vitamin A, vitamin C, vitamin K, இரும்புச்சத்து, பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்களோடு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் இருக்கின்றன. முருங்கைக்காயில் நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்கின்றன. இதில் உள்ள சில முக்கியமான ஃபைபர் சத்துக்கள் உடல் எடை அதிகரிக்காமல் பார்த்து கொள்கிறது. மிக எளிதாக வயிறு நிரம்பிய உணர்வை கொடுக்கக்கூடியது. இதனால் பசியை கட்டுப்படுத்தி அதிக கலோரிகள் உட்கொள்வதை தடுக்கிறது. இது கூடுதலாக எடை அதிகரிக்காமல் தடுப்பதோடு கொழுப்பை கரைத்து எடையை குறைக்கவும் உதவுகிறது. முருங்கைக்காய் இயற்கையாகவே மிக குறைந்த கலோரிகள் கொண்டது. அதனால் டயட்டில் இருப்பவர்கள் தாராளமாக முருங்கைக்காயை அதிகமாகவே சேர்த்து கொள்ளலாம். எடை இழப்பை பொறுத்தவரையில் கலோரிகளை கட்டுப்படுத்துவது மிக மிக முக்கியம். அதற்கு மிகச் சிறந்த தேர்வாக முருங்கைக்காய் இருக்கும். முருங்கைக்காய் ஊட்டச்சத்துக்கள் அடர்த்தியாக நிறைந்த காய்கறி. சில டயட்டில் இருக்கும்போது கலோரிகளை கட்டுப்படுத்துவதற்காக சாப்பிடாமல் பட்டினியாக கிடப்பார்கள். அது மிகவும் தவறு. அப்படி செய்யும்போது உடலில் ஊட்டச்சத்துக்கள் பற்றாக்குறை ஏற்படும். அதை தவிர்ப்பதற்கு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் முருங்கைக்காய் உள்ளிட்ட ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த முருங்கைக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருக்கின்றன. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இன்ஃப்ளமேஷன்களை குறைத்து ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தையும் குறைக்கிறது. உடல் எடையை குறைப்பதற்கும் மெட்டபாலிசத்தை அதிகரிப்பதற்கும் இது போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த முருங்கைக்காய் உள்ளிட்ட உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். முருங்கைக்காயை பல வழிகளில் நம்முடைய டயட்டில் சேர்த்து கொள்ளலாம். முருங்கைக்காய் மற்றும் முருங்கை இலைகளை கொண்டு சூப் செய்து எடுத்துக்கொள்ளலாம். முருங்கைக்காயை பொரியல் போல சிறிது மசாலா சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்ளலாம். சேலட் வடிவில் முருங்கைக்காயையும் முருங்கை இலையையும் எடுத்துக்கொள்ளலாம். முருங்கைக்கீரையை ஸ்மூத்தியாக செய்து எலுமிச்சை சாறு சேர்த்து எடுத்துக்கொள்வதால் ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக கிடைக்கும். முருங்கைக்காய், முருங்கைக்கீரை ஆகியவற்றில் பொரியல், கூட்டு ஆகியவற்றை செய்தும் எடுத்துக்கொள்ளலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.